Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே ரொட்டீன் தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த vlog வந்து ஃப்ரைடே எதுவுமே எடுத்திருந்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த vlogல கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog continue பண்ணலாம். ஃப்ரைடே மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்து எந்திரிச்சாச்சுங்க. தம்பிக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. ஸோ வந்து முத நாளே பிளான் பண்ணியிருந்தேன், தக்காளி சாதம் வந்து ரித்வினிக்கு ஸ்கூலுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான சமையல் ஒர்க்கெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்திரிச்சு வந்தோடனே அடுத்து வந்து பாப்பாவுக்கு வந்து பால் ஆற்றி கொடுத்துட்டேங்க. ஏன்னா மகிழினி மேக்ஸிமம் வந்து மிட் நைட்டில் வந்து ஒரு சில நேரம் வந்து பால் குடிப்பா. முத நாள் நைட் வந்து கொஞ்சம் சாப்பிட்ருந்தா அப்படின்னா மிட் நைட்டில் எந்திரிக்க மாட்டா. அப்படி இல்லை அப்படின்னா காலையில் கொஞ்சம் வெள்ளனாவும் எந்திரிச்சிருவா, இல்லாட்டி மிட் நைட்லேயே முண்டி எந்திரிச்சிருவா. பாப்பாக்காண்டியே வந்து எப்பயுமே நைட்டில் வந்து பாலும் சேர்த்தியே வந்து காய வச்சு வச்சுருவாங்க. பாலை சூடு பண்ணிகிட்டு இருக்கையிலே மகிழினி வந்து தூக்கத்துலேயே எந்திரிச்சிட்டு அழுதுகிட்டே ஓடி வந்துட்டா கிச்சனுக்கு. பாப்பாவையும் தூக்கிட்டே வந்து பாலையும் சூடு பண்ணிட்டு திரும்பி பாப்பா கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தூக்கி வச்சுட்ருக்கேன். பால் வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்தால் தாங்க குடிப்பா. மிட் நைட்லேயே பால் ஊற்றி கொடுத்தாலும் சூடு பண்ணி கொடுத்தா மட்டும்தான் குடிப்பா. சூடு இல்லை அப்படின்னா குடிக்க மாட்டா. பாப்பாவுக்கு இப்போ பாலில் வந்து லைட்டாக வந்து மால்ட்டு போட்டு தாங்க வந்து ஆற்றி கொடுப்பேன். பால் ஆடையில் வந்து தனியாக எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. பாப்பாவுக்கு பால் டப்பாவில் பாலை ஊற்றிட்டு போய் பாலுக்கு வந்து குடிக்க வச்சுட்டு வந்துட்டு திரும்பி அந்த பால் ஆடையெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வைப்பேன். கிச்சனுக்குள்ளேன்னு வந்துட்டேனாவே ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து அரிசி தாங்க வந்து ஊற வைப்பேன். ஏன்னா அரிசி வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு நல்லா ஊறணும் அப்படின்றதுக்காண்டி. இன்றைக்கி பாப்பா வந்து நான் எந்திரிக்கையிலே வந்து லைட்டாக வந்து முண்டிக்கிட்டே இருந்தா, அதனால தான் வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து பாலை ஊற்றி கொடுத்துட்டேன். அரிசியை கையோட ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டீயை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க டீ வைக்கிறதுக்கும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டீ வந்து எனக்கு தம்பி மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு சில நேரம் வந்து டீ குடிப்பான், இல்லாட்டி அவனுக்கும் மால்ட்டே போட்டு கொடுத்துருவேன். நான் மால்ட்டு ஊற்றி கொடுக்குற அன்றைக்கி எனக்கு டீ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அதனால் வந்து அவனை கேட்குறத பொறுத்து வந்து அவனுக்கு செஞ்சு கொடுத்துட்றது. பால் ஆடையெல்லாம் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதை வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து சேர்ந்துருச்சு. இன்னொரு பவுலில் வந்து இப்போ தான் கொஞ்சம் சேர்ந்துருக்கு. லாஸ்ட் டைமும் நான் இதே மாதிரி கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அத்தை வந்து எனக்கு அதை வந்து நெய்யை எடுத்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு நெய்யை வந்து எனக்கு ஹண்ட்ரட் கிராம்க்கு மேலேயே கிடச்சிருந்துச்சு. இந்த வாட்டியும் நான் வந்து இந்த மாதிரி பால் ஆடையெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா ஃபுல்லாகி ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா கொடுத்தோம் அப்படின்னா அத்தை வந்து எனக்கு நெய்யை வந்து காய்ச்சி கொடுத்துருவாங்க. பாப்பாவுக்கு வந்து சாதத்துக்கு ஊட்டுறதுக்கு ஒரு சில நேரம் யூஸ் பண்ணிக்குவேன். இல்லை பாப்பாவுக்காக தோசைக்கு போடுறேன் அப்படின்னா தோசைக்கு அந்த நெய் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து ஒன்றரை லிட்டர் பால் வந்து வாங்குறேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்காண்டி காய வச்சு எடுத்து வைக்கிற பால்லேருந்து எடுக்கிற ஆடையை தான் நான் அப்படிலாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அத்தை வந்து அந்த லாஸ்ட் டைம் நான் கொடுத்துருந்தது ஹண்ட்ரட் கிராம் கிடச்சிருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட எனக்கு வந்து பதினஞ்சு டு இருபது நாள் வந்து அந்த நெய்யே வந்து வந்துருந்துச்சுங்க. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் சேர்த்து வச்சுருக்கேன். பட் வந்து இது எவ்வளோ கிராம் வரப்போகுது என்னன்றலாம் எனக்கு தெரியாது. காய்ச்சி நான் ஊற்றி எடுத்து வைக்கையில் வந்து உங்ககிட்ட காட்டுறேன் எவ்வளோ வந்திருக்கு என்னன்றதை.
டீ வந்து ஒரு அடுப்பில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. கையோட வந்து அந்த தக்காளியெல்லாம் கட் பண்ணுற வேலை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதிகபட்சம் நான் கிச்சனுக்குள்ளே வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னம்னா எனக்கு வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் வேகமாக செஞ்சுக்கிட்டு இருப்பேன். சாதத்தையும் கையோட வந்து தாளித்து விட்டுட்டே வந்து சைட் பைடில் என்னோடய பாத்திரங்களை ஒரு வேலையும் வந்து கையோட முடிச்சிருவாங்க. ஏன்னா கொஞ்சம் லேசியாக நான் விட்டுட்டேன் அப்படின்னா அடுத்து என்னோடய ஒர்க் அந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே லெவன் ஓ கிளாக் மேலே பண்ணிடுவேன். அதனாலேயே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த வேலையெல்லாம் அடுப்பில் வந்து சமைச்சிக்கிட்டு தாளிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அது விசில் வர கேப்பில் வந்து பாத்திரத்தையும் கழுவி வச்சுருவேன். குக்கரில் வந்து சாதத்தையும் தாளித்து விட்டுட்டு போய் ரித்வினை எழுப்பி விட்டோம் அப்படின்னா தம்பி வந்து ஒரு ஏழு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவாங்க. வந்தோன்னு ஒன்றும் டீயாக காஃபி இல்லாட்டி வந்து மால்ட் ஏதோ ஒன்று ஆற்றி கொடுத்துருவேன். தம்பியும் வந்து குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்து ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டு கிளப்பி விட்ற கரெக்டாக இருக்கும் டைமிங்கும். தம்பிக்கு வந்து டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் பேக் பண்ணி வச்சுட்டு காலையில் வந்து ரித்வினுக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. தம்பி கொண்டு போய் வந்து விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தால் கிருஷ்ணாவும் மகிழினியும் அம்மாட்ட வந்து சாப்பாடு போட்டு தர சொல்லி உட்காந்து சாப்பிட்டுட்டு வீடு ஃபுல்லாக சிந்தி வச்சுருக்காங்க. அதை க்ளீன் பண்ணி எடுத்து முடிக்கிறவங்களும் இன்றைக்கி மணியும் கொஞ்சம் வெள்ளனாவே வந்துட்டாருங்க. ஒரு டென் ஓ கிளாக்லாம் வந்துட்டார். வந்தோன்னு அவங்க அப்பா கூட உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கா.
என்ன சமைக்கலாம்?
என்ன வேணாலும் செய்யலாம்.
நான்வெஜ்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
நான்வெஜ். Veg வெஜ் வெஜ் சமைக்கலாமா?
என்னது?
நான்வெஜ்.
பின்னாடி மண்டை பாரு கொண்டை போட்ட மாதிரி.
ஏன் உங்க மண்டை நமக்கு
ரித்வின் அவங்க ஆன்ட்டி வந்து பக்கத்தில் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க பாப்பாட்ட கொடுத்து விட்டு அந்த தர்பூசணி கொண்டு வந்து நம்ம வீட்டில் கொடுத்துருந்தா அப்படி மகிழினி வந்து நம்ம மொட்டை அடிக்க போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அங்கே கோயில் பக்கத்தில் வந்து தர்பூசணி விற்றுட்டு இருந்தாங்க. அதை சாப்பிட்டு பழகிட்டு இதை இப்போயே அறுத்து கொடுக்க சொல்லி அப்போ வந்து கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி அப்பா வந்ததுக்கப்புறம் அறுத்துக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லி நானும் சமாளித்தேன். பட் வந்து முடியலை. சரின்னு சொல்லிட்டு தான் அதை எடுத்துகிட்டு வந்து அத்தைகிட்ட கொடுத்தேன். அத்தை வந்து கட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காய் வெளியே பார்க்க கொஞ்சம் லைட்டாக வெம்புன மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பழுக்க வேண்டியது இருக்குது. அதுங்குள்ள அவசரப்பட்டு அறுக்க வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன சாப்பாடு? பருப்பு.
பாப்பாவுக்கும் வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டேன். மணி வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம மேலே மகிழினி கிட்ஸெல்லாம் கொஞ்சம் வேலை வந்து போயிட்டுருக்குங்க. ஏன்னா நாங்கள் வந்து உமன்ஸ் டேக்காக சில ஆஃபர்ஸ்லாம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி பேசிகிட்டே என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதிட்டு இருந்தேன். இந்த வீடியோ வரையில் வந்து உமன்ஸ் டேவும் வந்து முடிஞ்சிருக்கும். ஆஃபர்ஸுமே வந்து நம்மளோட பேஜில் வந்து போய் ஓவர் ஆகிருக்குங்க. ஆஃபர்ஸ்க்காக நிறையா வந்து கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ்ஸு அது கூட வந்து மெட்டர்னிட்டி எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர்ஸ் வந்து பண்ணியிருந்தோம். ஸ்டில் இப்போயுமே கூட மெட்டர்னிட்டிக்கு மட்டும் ஒரு பீஸ் வாங்கினா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏதாச்சும் நீங்களும் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு டிஎம் பண்ணிங்க அப்படின்னாவே வேணுன்ற கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணி விடுவாங்க.
நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் மாவு பிணையறக்காக எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். மகிழினி வந்து நான் பிணைஞ்சு கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஓரியாண்டுட்டு இருந்தா. சரி நீ கொஞ்சம் பெண, அஜி கொஞ்சம் பிணையிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சப்பாத்திக்குள்ளே வந்து ஸ்டஃபிங் எல்லாம் வச்சு இன்றைக்கி சப்பாத்தி சுடலாம் அப்படின்றதுக்காண்டி இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறேங்க. மாவு பிணைஞ்சு வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. அதை லைட்டாக வந்து ஊறட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அது கூட வந்து சோம்பு, வெங்காயம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி தாங்க இன்றைக்கி வந்து ச ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறேன். மணி வந்து ஒரு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. வந்து என்ன செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டார். நீ எந்த ஹெல்ப்பும் பண்ணல, அதுக்குள்ளே சமைச்சிட்டியான்னு கேட்டால் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வம்பிழுத்துக்கிட்டே வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கால் டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை மல்லித்தழை இருந்தாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மட்டும் போட்டுறக்கூடாதுங்க, அந்த புளிப்புத்தன்மை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி. உப்பு வந்து தேவையான அளவு வந்து மொத்தத்துக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃபிங்க்கு வேணும் அப்படின்னா நம்ம கேரட்டு கூட வந்து துருவி ஆட் பண்ணிக்கலாங்க. குடமிளகா ஆட் பண்ணலாம். அது கூட வந்து உருளைக்கிழங்கையும் ஸ்லைஸாக நல்லா சீவி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ் எதுவும் வீட்டில் இல்லை அப்படின்றனால அப்படியே வந்து ஆட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்படின்னா இஞ்சியும் பூண்டையும் வந்து லைட்டாக கொரகொரப்பாக இருக்க மாதிரி வந்து தட்டி எடுத்து போட்டுக்கணுங்க. பைன் பேஸ்ட்டாக அரைச்சி போடாமல் நல்லா அந்த ஸ்மெல்லும் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ப பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அது போட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி. சப்பாத்திக்கு வந்து மாவு நல்லா பிணைஞ்சு வச்சாச்சுங்க. அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லாவே ஊறி இருந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ரொம்ப லேசாக வந்து சப்பாத்தி மாவு மட்டும் தேய்ச்சிடக்கூடாது. கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி வந்து தேய்ச்சிட்டு அந்த ஸ்டஃபிங் எடுத்து நடுவில் வந்து வைக்கணுங்க. நம்ம ஒரு மோமோ செஞ்சால் எப்படி அதை லைட்டாக வந்து மடித்து ஊற்றி அதுக்கப்புறம் திரும்பி வந்து லைட்டாக சப்பாத்தி கட்டை வச்சு தேய்க்கிறோம்ல, அதே மாதிரி தாங்க மோமோஸ்க்கு வந்து அந்த உள்ளே வந்து மடிக்கிற மாதிரி லைட்டாக அந்த ஒரு லேயர் லேயராக வந்து மடிச்சுக்கணும்.
என்னது மோ மோமிஸோ மம்மீஸோ என்னமோ சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியா?
அது மாதிரி தான்.
ம்.
ஆனா இது அது இல்லை. இது எக்ல பண்றாங்க, சிக்கன்ல பண்றாங்க, எல்லாத்துலயும் பண்றாங்க.
ம்.
இப்படி பண்ணிட்டு இந்த மேல வருதுல எச்சா, இதை இப்படி பிச்சிடணும்.
ம்.
இப்படி லேசா பொத்துனா அப்படி இதை வச்சுட்டு திரும்பி வந்து வரமாவு வச்சு லைட்டாக வந்து நம்ம சப்பாத்தி போடுற மாதிரி வந்து தேய்ச்சிக்கணுங்க. நம்ம ஹார்டாக அழுத்தி தேய்ச்சிட்டோம் அப்படின்னம்னா உள்ளே இருக்க ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்காண்டி வந்து ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். நான் வந்து சும்மா வந்து சாம்பிள் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு அஞ்சு சப்பாத்தி மட்டும் இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். இன்னும் அடுத்தது வந்து இதை ஸ்டீமரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம மோமோஸ்க்கெல்லாம் எப்படி அந்த ஆவியில் வேக வைக்கிறோம் அதே மாதிரி தாங்க. இதை வந்து அதே மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவி இட்லி பாட்டில் நம்ம அதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை எடுத்து வச்சு போட்டுக்கலாம்.
ஸ்டஃபிங் வச்சு சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்லங்க. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டீமரில் லைட்டாக வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆயிலில் வந்து லைட்டாக வந்து டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சப்பாத்தியில் வந்து ஸ்டஃபிங் வச்சு சாப்பிட்றதுக்கு அதை வந்து எப்படி சொல்கிறது, ஆயில் புரோட்டா மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இதை இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். மணிகிட்ட கேட்டிருந்தேன் எப்படி வந்திருக்கு அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னேன். உண்மையாக நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொன்னா. அப்படி அந்த சப்பாத்தி ஸ்டஃபிங் வந்து சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு தாங்க வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். அதனால் மணி வந்து பேலன்ஸ் இருந்த மாவு வந்து வெறும் சப்பாத்தி சுட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னா. அப்படியே நான் அதை தான் வேகமாக தேய்ச்சி கொடுத்தேன். அவர் நான் கொண்டா நானே போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காரு. ஏன்னா டைம் ஆயிடுச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேரும் அம்மாங்க வீட்டில் அத்தை வீட்லேயும் வந்து தோசை வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் அப்படின்றனால செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, சுடு.
எடு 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 எடுல. எடு.
அது திருப்பி போடு. ம், அப்படியே போடணுமா? பூரி மாதிரி. ஆ,
ம், ஆயில் புரோட்டா மாதிரி.
புரோட்டால பூரி தான் இருந்தா. ஐயோ, உன் மகன் விட மாட்டானே. இது பேரு சப்பாத்தி ஸ்டஃபிங். ஆமா,
தட்டு உனக்கு வேணா நீ எடுத்துக்கோ.
எனக்கு இருக்க தட்டில் சாப்பிடல. ஆயில் புரோட்டா மாதிரி இருக்கு.
ஆ ஆயில் ப்ரோ அது அப்படி தான் ஆயில் புரோட்டா மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.